சி டபிள்யூ டபிள்யூ கன்னங்கரா கல்லூரியின் தொழில்நுட்ப பீடம் அந்த கல்லூரியின் பழைய மாணவரான சுகாதார வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகலவின் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது.
හැමදේම තාක්ෂණයට බාර දුන්නට පස්සේ
இவை அனைத்தையும் தொழில்நுட்பத்திற்கு வழங்கியதன் பின்னர் களவு செய்வதற்கான சந்தர்ப்பம் குறைவடையும். அதனால் தான் நாங்கள் அவ்வாறான நிலையை கருத்தில் கொண்டு அதனை அபிவிருத்தி செய்ய முயற்சிக்கின்றோம். தற்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் அதிகளவான விடயங்கள் தொழில்நுட்பமயப்படுத்தப்பட்டுள்ளன. பொதுமக்கள் பிரதிநிதிகளுடையதாக இருந்தாலும் சொத்துக்கள் பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டால் யாருக்கு வேண்டுமானாலும் எந்த சந்தர்ப்பத்தில் வேண்டுமானாலும் எடுக்க முடியும். நேற்று என்னுடைய சொத்து பொறுப்புகள் பற்றி அனைத்து இடங்களுக்கும் தெரிய வந்தது. அவ்வாறு நாங்கள் வெளிப்படையாக இருக்கின்றோம். இந்த டிஜிட்டல் மயப்படுத்தல் ஊடாக சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகளின் அறிக்கையை பெறுவதற்கு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. அரசு நிறுவனங்கள் மீது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அதற்காக வரவு செலவு திட்டத்தில் அதிகளவான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
තියෙනවා අයවැයන් වලින් විශාල මුදල් වෙන් වෙලා තිනවා ඒ සඳහා.
දැන් එළඹෙන අයවැයත් රුපියල් බිලියන
எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் நானூற்று ஐம்பது தொடக்கம் ஐநூறு பில்லியன் ரூபாய் நிதியை கல்விக்காக ஒதுக்குவதற்கு எதிர்பார்க்கின்றோம். இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்தை கல்விக்காக முறையாக முடிந்த அளவுக்கு செலவு செய்வோம். பெற்றோர்களின் வரிப்பணத்தை மாத்திரம் செலவு செய்வது போதுமானதாக இருக்காது. அந்த வரிப்பணங்கள் தேசிய திட்டமாக மற்றும் முறையாக பயன்படுத்தாமை சாதாரணமாக நம் நாட்டில் இருக்கும் ஒரு பிரச்சினை. பில்லியன் கணக்கில் நான் பேசினாலும் பத்து, நூறு, ஆயிரம் என்ற வகையிலேயே சேரும். மிகவும் குறைந்தளவானவர்களே மில்லியன் கணக்கில் வரி செலுத்துகின்றார்கள். நம் நாட்டில் அதிகளவான மக்கள் மறைமுக வரி செலுத்துகின்றார்கள். அவைகள் சேர்ந்துதான் பில்லியன் கணக்கான வருமானம் வருகின்றது. அவற்றை செலவிடும் போது நம் அரசாங்கம் விசேடமாக நிதியமைச்சர் என்ற ரீதியில் நம் ஜனாதிபதி குறிப்பிடத்தக்க அளவு அந்த விடயத்தில் தலையிட்டு இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்தை முறையாக சீரிய நோக்கத்துடன் தேவையான முன்னுரிமைகளுக்கு அமைய பயன்படுத்தும் வகையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
ප්‍රමුඛතාවයෙන් වියදම් කරන්න තමයි අපි කටයුතු කරගෙන යන්නේ.